மேஷ ராசியை சேர்ந்தவங்க பவளம் போடலாம்.
ம்.
அதே மாதிரி ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால வைரம் போடலாம் அல்லது ஜிர்கான் போடலாம்.
ம். ம்.
வசதி உள்ளவங்க வைரம் போட்டுக்கலாம்.
ம்.
அல்லது வைரத்துக்கு இணையான ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய, வைரத்துக்கு இணையாக ஒரு சில விஷயங்களை வார்த்து கொடுக்கக்கூடிய ஜிர்கான் அப்படிங்கிற ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க வந்து மரகத பச்சை எமரால்டு கிரீன் அணியலாம்.
ம்.
கடக ராசிக்காரர்கள் முத்து என்ற ரத்தினத்தை அணியலாம். சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க ரூபி அப்படிங்கிற மாணிக்க ரத்தினத்தை வந்து அணியலாம்.
ம். ம்.
அதே மாதிரி கன்னி ராசிக்கும் புதன் ஆதிக்கம் இருக்கிறதுனால மரகத பச்சை, துலா ராசிக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதுனால அதாவது வைரம்.
ம். ம்.
அதே மாதிரி விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய் பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால பவளம்.
ம்.
தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து புஷ்பராகம்.
ம்.
மகரம் கும்பம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு நீலம். அதே மாதிரி மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு கனக புஷ்பராகம்.
ம்.
இந்த மாதிரியான வரிசைகளில் வந்து நமக்கு ராசி ரீதியாக இந்தந்த ரத்தினத்தை அணியலாம் அப்படிங்கிறது ரத்தின சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி.